உங்களை என் சேனலுக்கு வரவேற்கிறேன். This video sponsored by Buymote e shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் குறைந்த விலையில் வாங்க முடியும். நீங்கள் இந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் buymote இ ஷாப்பிங் என்று டைப் செய்து பயன்படுத்தவும். நீங்கள் வாங்கும் மளிகை பொருட்கள் ஏழு நாட்களில் உங்கள் வீடு வந்து சேரும். மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது வீடியோக்குள் போகலாம்.
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பறவையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் தெரியுமா? இரட்டை வால் குருவி. அதாவது இரட்டை வால் குருவிங்கிறது ஒரு பறவை இனத்தை சேர்ந்தது தான். இது கருப்பு நிறத்தில், முழுவதும் கருப்பு நிறத்துலையும் வால் பகுதி நீண்டு இருக்கும், நுனியில் ரெண்டாக பிரிஞ்சு இருக்கும். இப்பறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாலோட நீளம் வந்து இருபத்தெட்டு சென்டிமீட்டர் இருக்கும். அப்புறம் இளம் பறவைக்கு வந்து வயிற்று பகுதியில் வெள்ளை திட்டு மாதிரி இருக்கும். பெரிய பறவைக்கு அழ அலகுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை புள்ளி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இது வந்து பூச்சிகளை இரையாக கொள்ளும் இப்பறவை. இது வந்து பொதுவாக திறந்த வெளியான வேளாண்மை நிலங்கள் இருக்கும் இல்லையா, அந்த நிலங்கள்லையும் அடர்த்தியற்ற காடுகளிலுமே இது வாழுது. பொதுவாக இதை இந்த பறவை வந்து மேய்ந்து ஆடு மாடு மேய்ந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும் இல்லையா, அது மேலே போய் அமர்ந்து உட்கார்ந்துக்கிடும். அப்புறம் வந்து அதுக நடக்கும்போது அவற்று அதோட கால் பட்டு சின்ன பூச்சியை வந்து பறந்து வரும். அதை உடனே இது பிடிச்சு உணவாக சாப்பிடும்.
இந்த குருவியை இரட்டைவால் குருவி, கரிச்சாங்குருவி, கருங்குருவி, கருவாட்டுக்குருவி, காரி, மாட்டுக்கார குருவி அப்படின்னு வெட்டு வெளியான் குருவி, வெள் வலியான் குருவி, ஆனைச்சாத்தான் குருவி இப்படி பல பேரில் இதை அழைக்கிறாங்க. இது வந்து ஆசியா கண்டத்தை தாயகமாக கொண்ட பறவை இது. ரெண்டாவது திவ்ய பிரச பிரவேசத்தில் பிர பிரசந்தத்தில் நமக்கு ஆனைச்சாத்தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது இந்த குருவியை தான் குறிப்பாக சொல்லியிருப்பாங்க. மேலும் இது வந்து தெற்காசியாவில் பெரும்பாலும் ஈரான், இந்தோனேசியா, இலங்கை, இந்தியா போன்ற
நாடுகளில் இது அதிகம் வசிக்கிறது. ரெண்டு ரெண்டாவது இது வந்து பூச்சிகளை தான் இரையாக கொல்லும். ரெண்டாவது இது வந்து மரங்களில் நல்லா கூடு கட்டி முட்டையிட்டு முட்டை வந்து நாலுலேருந்து அஞ்சு முட்டை வரையும் இடும்.
பீமா உள்ள வா. பீமா.
முட்டையிட்டு அடகாக்கும். அப்படி அடகாக்கிறது மொத்தம் பதினஞ்சு நாள் அடகாக்கும். பதினஞ்சு நாள் கழித்து ஆணும் பெண்ணும் தான் சேர்ந்து தான் அடகாக்கும். அது வந்து பதினஞ்சு நாள் கழித்து குஞ்சு வந்து வெளியே வரும். அப்புறம் குஞ்சுக வந்து இருபத்தோரு நாள் ஆன பிறகு தான் இறகுகள், வால் இதெல்லாம் முளைச்ச பிறகு அது பறந்து போகும். முட்டையிலிருந்து வெளியே வர்ற குஞ்சுகளை இது நல்லபடியாக பாதுகாக்கும். இது வந்து இதோட எல்லைக்குள்ளே எந்த பறவை வந்தாலும் அதை தாக்கும் திறமை இதுக்கு இருக்குது. மற்றும் இது வந்து பெரிய பறவைகளை ந பயங்கரமாக தாக்கும். இது பயமற்ற பறவை. இது மிகவும் தைரியமானது. ரெண்டாவது காகம், பருந்து இதெல்லாம் இது வந்து இப்போ விரட்டி அனுப்பிடும். மற்றும் பல்வேறு நிற பறவைகளுடைய திறன்களை இது உணர்ந்து இருக்கும். இது விவசாயங்களுக்கு விவசாயிகளுக்கு நண்பன்னு இதை அழைக்கிறாங்க. விளைநிலங்களில் விளையும் பூச்சிகளை இது கொல்லும். இதனால் இது வந்து இதை வந்து விவசாயிகளின் நண்பன் கூப்பிட்றாங்க. ரெண்டாவது இது ஒரு விளைநிலத்தில் ஒரு பத்து வெட் இரட்டைவால் குருவி இருந்தாவே நம்ம பூச்சி மருந்தே நம்ம அதுகளில் தெளிக்க வேண்டியது இல்லை. அப்புறம் இதோட குரல் ரொம்ப இனிமையாக இருக்கும். தலை பெருசாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இதை பற்றி நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்.